சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ chemmani வளைவுக்கு முன்னால் தான் நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே முன்னே காணொலியில் நாங்கள் போட்டிருப்போம். இந்த chemmani மனித புதைக்குழிகளுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்று கோரி போராட்டம் ஒன்று காணாமல் ஆக்கப்பட்டவர்களால் நடைபெற்றிருந்தது. அதைத் தொடர்ந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களும் இந்த போராட்டத்தில் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த காணொலியாக தான் இருக்கப்போது. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். மனித புதைகுழியை சர்வதேச நியமங்களுடன் விசாரிப்போம். மனித புதைகுழியை, மனித புதைகுழியை, மனித புதைகுழியை.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் chemmani சிந்துப்பாத்தில் கண்டறியப்பட்டுள்ள மனித புதைகுழி அகழ்வு சர்வதேச கண்காணிப்பின் கீழ் சர்வதேச நியமங்களை பின்பற்றி முன்னெடுக்கப்பட வேண்டும் என கோரி நிற்கின்றோம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கமாக யாழ்ப்பாணம் chemmani சிந்துப்பாத்தில் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் மனித புதைகுழி அகழ்வு தொடர்பாக எமது தீவிர கவனத்தையும் நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்துகின்றோம். ஏற்கனவே தமிழர் தாயக பரப்பிலும் ஸ்ரீலங்காவிலும் 22க்கும் மேற்பட்ட மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் மன்னார் சதோசா வளாக மனித புதைகுழி, மன்னார் திருக்கேதீஸ்வரம் மனித புதைகுழி, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிகளின் அகழ்வுகள் நிறைவேற்றி மிக அண்மை காலமாக தொடர்ச்சியாக வழக்கு விசாரணைகள் இழுத்தடிக்கப்பட்டு இடம்பெற்று வருகின்றதே தவிர இந்த மனித புதைகுழிகள் தொடர்பான உண்மை இன்னும் உரிய வகையில் கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்படவில்லை. எனவே தான் நாங்கள் உள்நாட்டு நீதி பொறிமுறைகளில் நம்பிக்கை இழந்தவர்களாக தொடர்ச்சியாக இவ்வாறாக கண்டுபிடிக்கப்பட்டு அகலப்படும் மனித புதைகுழிகள் தொடர்பாக சர்வதேச கண்காணிப்பையும் சர்வதேச நீதி பொறிமுறையையும் வலியுறுத்தி நிற்கின்றோம். தற்போது வரை யாழ்ப்பாணம் chemmani சிந்துப்பாத்தில் மீட்கப்பட்ட அல்லது அடையாளம் காணப்பட்ட மனித எச்சங்கள் எண்ணிக்கை 14 தாண்டி உள்ளது. இதில் சிறு குழந்தைகளின் உடல் எச்சங்களும் அடங்குவதாக அறிகின்றோம். மிகவும் கொடூரமான முறையில் ஒன்றின் மீது ஒன்றாக பலர் கொன்று புதைக்கப்பட்டிருப்பதாக இந்த புதைகுழி அகழ்வு வெளிப்படுத்தி நிற்கின்றது. ஒரே இடத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மனித உடல்கள் கண்டெடுக்கப்படும் போது அந்த இடம் சர்வதேச நியமங்களுக்கும் ஏற்ப மனித புதைகுழி என அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்துகின்றோம். எனவே chemmani சிந்துப்பாத்தி இந்து மயான அகழ்விடத்தினை உடனடியாக ஒரு மனித புதைகுழியாக பிரகடனம் செய்யுமாறும் அதன் அடிப்படையில் அகழ்வு பணிகளை மேற்படி மயான வளாகம் முழுவதிலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் விரிவுபடுத்துமாறும் நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம். மேலும் chemmani முழுவதும் போர் இடம்பெற்ற கடந்த காலங்களில் பலர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாக கிரிசாந்தி குமாரசாமி என்ற பாடசாலை சிறுமியின் கொலை தொடர்பான நீதிமன்றங்களின் இடம்பெற்ற வழக்குகளில் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான ஆணைக்குழுக்களுக்கு அளிக்கப்பட்ட சாட்சியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த அகழ்வு நடவடிக்கை ஒரு தனிப்பட்ட சம்பவமாக அல்லாமல் பெரும் அளவிலான அட்டூழியங்கள் இடம்பெற்ற தரவுகளை வெளிக்கொண்டு வரும் முக்கியமான வழியாக காணப்பட வேண்டும். செம்மணியின் பல்வேறு பகுதிகளில் இவ்வாறு வெவ்வேறு மனித புதகுழிகள் இருக்கலாம் என நாம் நம்புகின்றோம். ஆகவே chemmani சிந்துப்பாத்தில் இடம்பெறும் அகழ்வு நடவடிக்கையை மனித புதகுழி விசாரணை என அதிகாரபூர்வமாக அங்கீகரிக்க கோரி நிற்கின்றோம். அகழ்வு பணிகளை சர்வதேச நிபுணர்கள் சர்வதேச சமூகத்தின் மேற்பார்வையுடன் சர்வதேச நியமங்களுக்கு ஏற்ப முன்னெடுக்குமாறு கோரி நிற்கின்றோம். மனித புதகுழி தொடர்பான அனைத்து ஆதாரங்களும் பாதுகாக்கப்பட்டு வெளிப்படைத்தன்மையோடு அகழ்வு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என வேண்டி நிற்கின்றோம். மனித புதகுழி அகழ்வு நடவடிக்கை ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினரான காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சுதந்திரமாக மட்டுப்படுத்தல்கள் இன்றி அறிக்கையிடுவதற்கும் கண்காணிப்பதற்கும் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். எதிர்வரும் மாதங்களில் இலங்கைக்கு வருகை தருவார் என எதிர்பார்க்கப்பட்டுள்ள ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வடக்குக்கு பயணம் செய்து chemmani மனித புதகுழியை பார்வையிட்டு நீதியை நிலைநாட்டுவதற்கு உரிய பங்களிப்பை வழங்க வேண்டும் என கேட்டு நிற்கின்றோம். கொலைகாரனால் நீதி வழங்க முடியுமா? வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உண்மை இவ்வாறு கண்டுபிடிக்கப்படும் வரை மனித புதகுழிகள் தொடர்பான விசாரணைகள் மூடி மறைப்புகள் இன்றி வெளிப்படை தன்மையோடு சர்வதேச சமூகத்தின் பங்கேற்போடு இடம்பெறும் போதுதான் வெளிப்படும் என நாங்கள் வலுவாக நம்புகின்றோம்.
மனித புதைகுழியை
எங்கே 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 ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும். எங்கே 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 எங்கே? நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். எங்கே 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 எங்கே? நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
அஜிதர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். இந்த chemmani சிந்துபாத்தி இந்து மயானத்திலே மனித எச்சங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அண்மை கால தகவல்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றன.
அப்படியே கொஞ்சம்
கிட்டத்தட்ட 7 எலும்புக்கூடுகள் மண்டையோட்டுடன் இந்த chemmani சிந்துபாத்தி மயானத்திலே கிடைக்கப்பெற்றதாக அறியப்படுகின்றது. இதை பொறுத்தவரை இந்த எலும்புக்கூடுகள், இந்த எச்சங்களை வந்து முறையாக இந்த அரசாங்கம் விசாரிக்குமா என்கின்ற கேள்வி எங்கள் மத்தியில் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் உறவுகளாக, இந்த மண்ணினுடைய உறவுகளாக நாங்கள் கோருவது வந்து சர்வதேசத்தினுடைய கண்காணிப்புடன் கூடிய சர்வதேச நியமனத்துடன் கூடிய ஒரு அகழாய்வு பணி வந்து இங்கு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மிக முக்கியமாக இதில் ஒரு முற்றுமுழுதான வெளிப்படைத்தன்மை இந்த அகழாய்வில் நடைபெறும் போது அனைவருக்கும் கட்டாயம் தெரிய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மேற்கொண்டு எந்த ஒரு காரணத்துக்காகவும் நிதி இல்லை என்று கூறி இந்த அகழாய்வு பணியை நிறுத்தக்கூடாது, தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்பதும் இந்த எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மிக முக்கியமாக சர்வதேசத்தினுடைய நியமங்களுக்கு உட்பட்டு சர்வதேச கண்காணிப்புடன் இந்த அகழாய்வு பணிகள் இடம்பெற வேண்டும். அப்போதுதான் இந்த அகழாய்வில் இந்த எலும்புக்கூடுகள் எவ்வளவு காலத்துக்குரியவை, எப்போது மரணமடைந்திருக்கின்றது என்ற தரவுகளை தகவல்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதன் போதுதான் தெரியும் இந்த மண்ணில் இந்த புதைக்கப்பட்ட இந்த எலும்புக்கூடுகள் என்பது இந்த இந்து மயானத்தில் இருக்கும் என்பதற்கான காரணத்துக்காக வெறுமனே திசை திருப்பி இங்கே வெறுமனே இறந்தவர்களுடைய சடலங்களைத்தான் புதைத்திருக்கின்றார்கள் என்று திசை திருப்பக்கூடாது. ஆனால் இங்கே மக்கள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் என்ற நிச்சயமான பார்வை எங்களுக்கு அதிகமாகவே இருக்கின்றது. அதனை தெளிவுபடுத்துவதற்காகவே நாங்கள் சர்வதேச கண்காணிப்புடன் கூடிய சர்வதேச நியமங்களுடன் கூடிய ஒரு அகழாய்வு பணியை நாங்கள் வந்து எதிர்பார்த்து நிற்கின்றோம். ஆகவே நிச்சயமாக இந்த அகழாய்வு பணியை சர்வதேச கண்காணிப்புடன் தான் முன்னெடுக்க வேண்டும் என்று தமிழ் சமூகமாக நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம். எந்த இடத்திலும் எந்த விட்டுக் கொடுப்புகளுடன் இந்த அகழாய்வு பணி இடைநிறுத்தப்படக்கூடாது என்பதை நாங்கள் பல்கலைக்கழக சமூகமாகவும் மற்றும் எங்கள் தமிழ் உறவுகளுடனும் சேர்ந்து இந்த இடத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி.
இப்போ கிட்ட.
வணக்கம். ஜூன் மாதம் 5ஆம் திகதி தியாகி பொன் சிவகுமாரன் அவர்களை மனதிலே இருத்தி கொண்டு முதலாவது நஞ்சுண்டு எங்களுடைய இன விடுதலைக்காக, தேச விடுதலைக்காக தன்னை தியாகம் செய்த அந்த புனிதமான மாவீரருடைய இந்த நினைவு நாளிலே யாழ்ப்பாணம் chemmani சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகிலே அண்மையிலே கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளுடைய அகழ்வு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 10க்கும் மேற்பட்ட மண்டையோடுகளோடு மனித உடல் எச்சங்கள் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. தோண்ட தோண்ட வந்து கொண்டே இருக்கின்றன. 96ஆம் ஆண்டளவிலே இங்கே கிருஷாந்தி குமாரசாமி உட்பட பல்வேறு தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு இந்த மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட வரலாற்றினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த எச்சங்கள் இப்பொழுது தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. எங்களுக்கு ஸ்ரீலங்கா உள்ளக அரசிலே எள்ளளவும் நம்பிக்கை இல்லை. இன்று கூட இந்த போராட்டத்துக்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நீதிமன்றத்தை நாடி தடையுத்தரவை வேண்டி நிற்கிறார்கள். நாங்கள் ஜனநாயக வழியிலே, அற வழியிலே, அமைதியான ரீதியிலே ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு இவ்வளவு பாடுபடுகின்ற ஸ்ரீலங்காவினுடைய நீதித்துறை, ஸ்ரீலங்காவினுடைய அரசு உகந்தையிலே புத்தர் சிலையை வெளிப்படையாக வைத்து இன்றும் புத்தர் அங்கே கம்பீரமாக வீற்றுக் கொண்டிருக்கின்ற சமூக அமைதியை, மத நல்லிணக்கத்தை குழப்புகின்ற அந்த முயற்சிக்கு ஸ்ரீலங்கா போலீஸ் இதுவரை எந்த நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. ஆகவே இந்த கண்துடைப்புகள் கடந்த 75 வருடங்களாக இங்கே ஸ்ரீலங்கா அரசாலும் ஸ்ரீலங்கா அரச இயந்திரங்களாலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற சூழ்நிலையில் தான் நாங்கள் சர்வதேச நீதியை மட்டுமே வேண்டி நிற்கின்றோம். இந்த chemmani மனித புதைகுழி அகழ்வு பணிகளுக்கு சர்வதேச கண்காணிப்பு வேண்டும். சர்வதேச வல்லுநர்கள், துறைசார் நிபுணர்கள் இங்கே வந்து மேற்பார்வை செய்து இந்த அகழ்வு பணி நீதியான முறையிலே நீதி கிடைக்கக்கூடிய விதத்திலே நடைபெறுகின்றது என்பதை சர்வதேச அமைப்புகள் உள்ளிட்ட சர்வதேச சமூகம் உறுதிப்படுத்த வேண்டும். அதுதான் எங்களுடைய வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை இழந்து நிற்கின்ற அனைவருடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே எதிர்வரும் காலங்களில் ஐநா சபையிலே ஸ்ரீலங்காவினுடைய இனப்படுகொலையாளிகளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்துகின்ற செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டும். அதன் ஊடாக சர்வதேச நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பது எங்கள் அனைவருடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அனுர அரசு நீதி கட்டமைப்பிலே, நீதி செயற்பாட்டிலே நாங்கள் எந்த தலையீட்டையும் செய்ய மாட்டோம் என்று உரிய அமைச்சர் உட்பட அனைவரும் கருத்து கூறினாலும் இங்கே பட்டப்பகலிலே நீதி மீறப்படுவதையும் அநீதியான செயற்பாடுகள் நடைபெறுவதையும், அண்மையிலே உகந்தையிலே புத்தர் சிலை வைக்கப்பட்டதும், குருந்தூர் மலையிலே தமிழ் விவசாயிகள் எந்தவித காரணங்களும் இல்லாமல் கைது செய்யப்பட்டதும் நல்ல எடுத்துக்காட்டுகளாக இருக்கின்றன. ஆகவே எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும் காட்சிகள் மாறுமே தவிர ஆட்சி மாறுமே தவிர காட்சிகள் மாறப்போவதில்லை. காட்சிகள் மாறினாலும் அந்த காட்சிகளுக்கு பின்னாலே இருக்கின்ற சாட்சிகள் மாறப்போவதில்லை. ஆகவே எங்களுடைய உண்மையான சாட்சியங்களை அழித்து பொய்யான சாட்சியங்களை மேலே கொண்டு வருகின்ற ஸ்ரீலங்கா பௌத்த சிங்கள இனவாத பேரினவாதத்தை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய தமிழ் உறவுகளும் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். எழுச்சியாக திரண்டு போராடுவதன் மூலம் மட்டும்தான் எங்களுக்கான நீதியை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று இந்த சந்தர்ப்பத்திலே பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே தெரிவித்து நிற்கின்றோம். நன்றி.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும். chemmani மனித புதகுழிக்கு, கொக்கு தொடுவாய் மனித புதகுழிக்கு, மன்னார் சதோசா மனித புதகுழிக்கு, திருக்கேதீஸ்வரர் மனித புதகுழிக்கு மறைக்காதே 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 மறைக்காதே. வேண்டும் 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 வேண்டும். கொடூர யுத்தமும் இனப்படுகொலை நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட, கொடூர யுத்தமும் இனப்படுகொலை நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட, வெள்ளைவான்களிலே கடத்தி செல்லப்பட்ட, குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்ட, சிறார்களுடன் கையளிக்கப்பட்ட, வேண்டும் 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 வேண்டும். வெள்ளைவான்களிலே கடத்தி செல்லப்பட்ட, வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து விலைக்கு செல்லப்பட்ட, குடும்ப உறவுகளை தவறவிட்டு தாங்களாகவே சரணடைந்த, வைத்தியசாலையிலிருந்து காணாமல் போக செய்யப்பட்டு, வேண்டும் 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 வேண்டும். மறைக்காதே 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 மறைக்காதே. வேண்டும் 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 வேண்டும். chemmani மனித புதகுழிக்கு, chemmani மனித புதகுழிக்கு, கொக்கு தொடுவாய் மனித புதகுழிக்கு, மன்னார் சதோசா மனித புதகுழிக்கு, திருக்கேதீஸ்வர மனித புதகுழிக்கு வேண்டும் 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 வேண்டும்.
We want! We want! We want! We want! We want! We want! We want!
We want justice. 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 Justice. International justice. We want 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 international justice.
வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும்.